மயிலம் தொகுதியை பொறுத்தவரை 2011 தான் ஃபர்ஸ்ட் முதல் தேர்தல். 2008 டீலிமிட்டேஷன் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. 2011ல அதிமுக ஜெயிக்குது, 16ல திமுக சேர்ந்த மாசிலாமணி ஜெயிக்கிறாரு, 21ல பாமக, அது அதிமுக கூட்டணியில் ஜெயிக்கிறாங்க. நீங்க 11ல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி திமுக பாமக கூட்டணியில் பாமக நிற்குது. பாமக வந்து 40% எடுக்குது. அதிமுக தேமுதிக வந்து 53% போகுது. 16ல இந்த நாலுமே தனித்தனியாக நிற்கும் போது என்ன ஆகுன்னா, அங்கே வந்து விசிகாக்கு கொஞ்சம் டீசெண்டான ஓட்டு இருக்கு. ஸோ விசிகான்றது தேமுதிக அணி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அந்த இப்போ ஜிஞ்சியில பார்த்த மாதிரியே கொஞ்சம் அதிமுக தனியாக நிற்கும் போது அதிமுக தலித் வாக்குல திமுக கொஞ்சம் புல் பண்றாங்க. அதிமுக பலவீனப்படுறாங்க. அந்த திமுக பாமக தனித்தனி தனியாக நிற்கும் போது பாமக அங்கே 15% எடுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒரு 6%, அது தேமுதிக அணியில் அவங்க எடுத்துடுறாங்க. ஸோ ஐடியலி அதிமுக பாமக 53% இருந்த அணியில வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் 40% தான் எங்க 13% வெளில போகுது. பெரும்பாலும் அது திமுக தான், திமுக இருக்கு. திமுக கிட்ட பாமக ஓட்டு நிற்கிறது, பாமக தன்னோட ஓட்டு பிரிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. 21ல இதே அதிமுக பாமக சேரும்போது ஜிஞ்சியில ஏற்படுற பாதிப்பு வந்து இங்க தடுக்கப்படுது. ஜிஞ்சியில வந்து அங்க அமைச்சர் மஸ்தான் கொஞ்சம் பவர்ஃபுல் லீடரா இருந்தாரு. அவரால் இன்னும் ஃபர்தரா ஏடிஎம்கே டேமேஜ் பண்ண முடியும். இங்க வந்து டேமேஜ் பண்ண முடியல. பாமக எத்தனை பாமக கண்டெஸ்ட் பண்ணி அந்த ஏடிஎம்கே ஓட்டு வந்து ஓரளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. பாமக 46% எடுத்திருக்காங்க. திமுகவுக்கு வந்து அந்த இவங்க வந்து திமுகவுக்கு வந்து 41 44 போறாங்க. பெரிய அது விசிகா ஓட்டு மட்டும் தான் உள்ள வருது. பெரிய அளவுக்கு அதிமுகவை திமுக இந்த தொகுதியில் பயன்படுது. அதனால இங்க வந்து பாமக இப்போ 2021ல வெற்றி வாகை சொல்றாங்க. இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் ஒரு ஓட்டிங் எப்படி இருக்குன்னா, நாம் தமிழர் இங்க வந்து 8000 ரேஞ்சில் இருக்காங்க. இவங்க 670 ஓட்டுல ஆரம்பிச்சு அந்த 8300 ஓட்டு 16ல 21ல எடுத்திருக்காங்க. 24ல 8800 ஓட்டு. ஸோ அந்த ரேஞ்ச் தான் இவங்க இருக்காங்க. ஸோ 8000 to 12,000 தான் நாம் தமிழர் எல்லா வட மாவட்ட தொகுதியிலும். இதுல ஏதோ எக்ஸெப்ஷன் விதிவிலக்கா வந்தாங்க. இதுல வந்து பார்லிமெண்ட் பொசிஷன் வந்து இது வந்து ஆரணி தொகுதி பார்லிமெண்ட் வரும். திமுக உதயசூரியன் போட்டிட்டு 43% வருது. அதிமுக 66, பாமக 22. ஒருவேளை இந்த அணியில பாமகவை கண்டெஸ்ட் பண்ணா கூட நான் வந்து இந்த ஒரு பாமக 46 எடுத்ததால எனக்கு தெரிஞ்ச அதிமுக பாமக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் நல்லாவே இருக்குன்னு தான் பார்க்குறேன். இந்த தொகுதியில ஒரு நான் அரௌண்ட் 45% ஓட்டு அவங்க எடுத்ததால இந்த தொகுதி வந்து நான் அதிமுகவுக்கு அதிமுக அணியில ஃபேவராக கொடுத்துட்றேன். ஒருவேளை இந்த தொகுதியில வந்து ஒரு அதிமுக பாமக போட்டியிட அதிமுக போட்டிட்டா இது இன்னமும் அவங்களுக்கு வசதியாக போயிடும். அதிமுக சேர்ந்த ஒரு ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்கன்னு பார்க்கலாம்.